தமிழக முதலமைச்சர் நினைக்கிறாங்க இன்று நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் பிள்ளையார் வட்டியில் நெல் சேமித்து வைக்கின்ற உடன்களை நமது மாண்பு அமைச்சர் மாண்பு பிடிப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் நமது திருவையார் சட்டமன்ற உறுப்பினர் தஞ்சாவூர் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்ம முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் எங்களுடைய எஸ்ஆர்எம் மற்ற அலுவலோடு ஆய்வு பணி மேற்கொண்டோம் இந்த மாவட்டத்தை பொறுத்தளவில் தற்சமயம் இரநூத்தொம்பது இரநூத்தி தொண்ணூற்றொம்பது நேரடி கொள்முதல் நிலையங்கள் செயல்பட்டு வருகிறது சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தில் நூற்றி அறுபத்தி ரெண்டு நேரடி கொள்முதல் நிலையம்தான் செயல்பட்டது இந்த ஆண்டு ஒன்று புள்ளி ஆறு லட்சம் மெட்ரிக் டன் இதுவரை நெல் கொள்முதல் செய்யப்பட்டிருக்குது சென்ற ஆண்டு ஒன்று புள்ளி ரெண்டு எட்டு லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டது இந்த ஆண்டு சாகுபடி பரப்பு சுமார் எழுவத்தொம்போதாயிரத்தி எண்ணூறு ஹெக்டர் சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தில் அறுபத்தோராயிரம் ஹெக்டரில் நெல் பயிரிடப்பட்டது இன்றைக்கி ஆயிரத்தி இரநூத்தொம்பது லாரியில் வெளி மாவட்டங்களுக்கு நெல் மூட்டைகளை தினந்தோறும் அனுப்பி கொண்டிருக்கிறோம் அதோடு நாலு லாரி அதாவது ரயில் மூலமாக வேக்கன் மூலமாக எட்டாயிரம் மூட்டை தினந்தோறும் அனுப்பப்பட்டு வருகிறது இன்னும் எட்டாயிரத்தி அறநூறு ஹெக்டர் அறுவடை செய்ய வேண்டியுள்ளது சுமார் ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் கொள்முதல் நெல் கொள்முதல் செய்ய வேண்டியுள்ளது சாக்கை பொறுத்தவரவில் பதினாலு லட்சம் சாக்கு கையில் இருப்பது உள்ளது அறுபத்தாறு லட்சம் சாக்கு வந்து கொண்டு இருக்கிறது நூறு பேர் சணல் இருப்பில் உள்ளது மீதம் இங்கே லோக்கல் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக நம்ம மேலாண்மை இயக்கர்கள் நான் அனைத்து ஆர் எம் எஸ்ஆர்எம்முக்கு அனுமதி கொடுத்துருக்கிறார் தினமும் வரத்து ஐயாயிரம் மெட்ரிக் டன் வந்து கொண்டு இருக்கிறது திறந்தவெளி சேமிப்பு கிடங்கில் இன்றைக்கி ஒரு லட்சம் மெட்ரிக் டன் வைக்கப்பட்டிருக்கிறது ஒரு நான்கு கடங்களில் வாடகைக்கு எடுக்கப்பட்ட கபர்டு குடனில் முப்பதாயிரம் மெட்ரிக் டன் நான்கு இடங்களில் வைக்கப்பட்டிருக்குது சந்தானம் குடோனில் டேன் அறிஞர்னா எம்ஆர்எம் திருநாகேஸ்வரம் அம்மாபேட்டையிலையுமே முப்பதாயிரம் மெட்ரிக் டன் இன்றைக்கி கபர்டு குடனில் இருப்பு வைக்கப்பட்டிருக்கிறது குறிப்பாக மாண்பு முதலமைச்சுட்டி அரசு பொறுப்பேற்ற என்பது ஏற்கனவே இதே மாதிரி குடம் இந்த குடோன் திமுக ஆட்சியில் மாண்பு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற ஒன்று தான் இந்த பிள்ளையார் வீட்டில் இந்த குடோன் கட்டப்பட்டது அதோடு இந்த ஆண்டு உரத்த நாட்டில் நடுவூரில் ஒரு லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளல் கொண்டா சேமிப்பு கிடங்கு கட்டுவதற்காக டெண்டர் விடப்பட்டிருக்கிறது அது மட்டும் இல்லாமல் நம்ம உரத்த நாடில் பஞ்சநதி கோட்டையில் டிபிசி தினந்தோறும் ஐயாயிரம் மூட்டைகளை வாங்குவதற்காக தானியங்கியம் மூலமாக ட்ரையரெலாம் வச்சு ஆட்கள் இல்லாமல் அதை வாங்குவதற்கு ஏற்கனவே அது தொடங்கி வைக்கப்பட்டது பரிச்சாத்த முறையில் இன்னும் ஐந்து இடங்களிலே அந்த மெகா டிபிசி திறக்கப்படும் என்று சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அவருடைய உத்தரவை பெற்று நான் அறிவித்திருக்கிறேன் அதுவும் விரைவில் பயன்பாட்டுக்கு வரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு குறிப்பாக அவருடைய ஆட்சி காலத்தில் ஆயிரம் முட்டை வாங்குவதற்கு அனுமதி தந்தார்கள் என்று சொன்னார்கள் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபது தான் எண்ணூறு மூட்டையிலிருந்து ஆயிரம் மூட்டை ஒரே ஆண்டு தான் நான் வாங்குவதற்கு அனுமதி தந்தாங்க ஆனால் மாண்பு உருமச்சுட்டி அரசு பொறுப்பேற்ற பின்பு அந்த எண்ணூறு மூட்டையிலிருந்து ஆயிரம் மூட்டை என்பதை அரசாங்க உத்தரவாகும் அதோடு ஒரு ஏக்கரில் அறுபது மூட்டையிலிருந்து எழுபது மூட்டை வாங்குவதற்கான விவசாயினுடைய கோரிக்கை அதுக்கும் அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது திமுக ஆட்சிக்கு வந்த பின்புதான் குறிப்பாக இன்றைக்கு அரசு பொறுப்பேற்ற பின்பு விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகை கடந்த பத்து ஆண்டுகளாக ஊக்கத்தொகை கொடுக்கவில்லை ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இருபத்தொன்று வரை அன்னைக்கு சன்ன ரகத்துக்கு எழுபது இருந்துச்சு பொது ரகத்துக்கு ஐம்ப ஐம்பது ரூபா இருந்துச்சு முதல் மாண்பு முதல் அரசு பொறுப்பேற்ற முன்பு சன்னரகத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற முன்பே எழுபதுலேருந்து நூறுரூவா உயர்த்தினார் பொது ரகத்துக்கு ஐம்பது ரூபாயிலிருந்து எழுபத்தஞ்சு ரூபா உயர்த்தி இப்போ இந்த ஆண்டு சன்ன ரகத்துக்கு நூற்றி ஐம்பத்தாறு ரூபாயும் பொது ரகத்துக்கு நூற்றி முப்பத்தோறு நூற்றி முப்பத்தோறு ரூபாயாக உயர்த்தி கொடுக்கப்பட்டு இன்றைக்கி ஒன்றிய அரசு உயர்த்தப்பட்ட விலையிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சோடு ஊக்கத்தொகையோடு சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் குவிண்டாலுக்கு நெல்லுக்கு விலை கொடுக்கப்படுகிறது அதே மாதிரி பொது ரகத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நாங்கள் வழங்கி கொண்டு வைக்கிறோம் முதலமைச்சர் பொறுப்பேற்ற முன்பு கடந்த காலத்தில் அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து ஒன்றிய அரசு உயர்த்தப்படுகின்ற விலையிலிருந்து நெல் கொள்முதல் செய்யப்படும் ஆனால் மழைக்காலம் என்கின்ற காரணத்தால் முதலமைச்சர்கள் ஒன்றிய பிரதம மந்திரிக்கு கடிதம் எழுதி கடந்த நான்காண்டுகளாக அக்டோபர் ஒன்றாம் தேதிக்கு பதிலாக செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து கொள்முதல் செய்யப்பட வேண்டும் என்ற எண்ணத்திலே இன்றைக்கி அரசு நான்காண்டுகளாக ஒன்றிய அரசு அறிவிக்கின்ற விலையோடு அரசின் ஊக்கத்தொகையை சேர்த்து நான்காண்டுகளாக செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் நாங்கள் கொள்முதல் செய்து வருகிறோம் குறிப்பாக இதுவரை கடந்த காலத்தில் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் குருவி சாகுப்பொடி என்பது மூணு புள்ளி ஒன்று லட்சம் ஹெக்டேராக இருந்துச்சு இந்த ஆண்டு ஆறு புள்ளி அஞ்சு ஹெக்டேராக உயர்ந்திருக்குது சாகுபடி பரப்பு உயர்ந்திருக்கிறது இதுவரை ஒம்பது லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தளவில் எல்லா மாவட்டங்களிலும் அதோடு சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் சுமார் மூணு லட்சத்தி அறுபத்தேழாயிரம் மெட்ரிக் டன் தான் கொள்முதல் செய்யப்பட்டது இரண்டு மடங்கு மூன்று மடங்கு கூடுதலாக நெல் விளைச்சல் அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் அது கொள்முதல் செய்யப்பட்டிருக்கு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்

தொழில்துறை அமைச்சர் டெல்டா மாவட்ட தலைவர்கள் எங்களுடைய துறையின் செயலர் மேலாண்மை இயக்குனர் எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு ஆய்வுக் கூடத்தை நடத்தி தமிழ் டெல்டா மாவட்டங்களில் விரைந்து நெல் கொள்முதல் செய்ய வேண்டும் கொள்முதல் செய்த நெல்லை உடனடியாக மற்ற மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அறிவுரை கூறினார் அந்த அடிப்படையில் கடந்த பத்து பதினொன்று ஒம்பது பத்து பதினொன்று மூன்று நாட்கள் தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை மாவட்டத்துக்கெல்லாம் நான் எங்கள் துறையினுடைய அதிகாரிலாம் வந்து ஆய்வு செய்து விட்டு போனோம் அப்போ இங்கே இருக்கின்ற விவசாயிகள் என்ன சொன்னாங்கன்னா மாலை ஆறு மணிக்கு நிறுத்திடுறாங்க இரவு எட்டு மணி வரைக்கும் அதை நீட்டித்து தரோம்னு சொன்னாங்க புதூரில் உரத்த நாட்டில் உடனே அதுக்கு அன்றைக்கே உத்தரவு போட்டோம் அதோடு எண்ணூறு மூட்டைங்கிறது இன்றைக்கி ஆயிரம் மூட்டை இருக்கிறாங்க எல்லா இடம் டிபிசிலையும் நீங்கள் போய் கேட்டு பாருங்கள் அவங்க ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபதுல எண்ணூறு மூட்டையிலேருந்து ஆயிரம் மூட்டைக்கு ஒரே ஆண்டு உத்தரவு போட்டாங்க ஒரு வருஷம் தேன் ஆனால் முதலமைச்சருடைய அரசு போட்டு நிரந்தரமாக ஆட்சிக்கு வந்தவன்போது எண்ணூர்லேருந்து ஆயிரம் மூட்டையாக உயர்த்தி கொடுத்தாங்க அவங்க புது தெரியும் நம்ம எம்பி இருக்காங்க கேட்டு பாருங்கள் ஒரு டிபி அவங்க ஒரு மிஷின் கோவில் ரெண்டு மிஷின் போட்டோம் அதே மாதிரி திருவையாரில் புதலூரில் புதலூர் தானேங்குடி பிளாங்குடியில் மூணு டிபி அதாவது மூவாயிரம் மூட்டை வாங்குற மாதிரி ஏற்பாடு செஞ்சுருக்குறோம் இப்போ உங்களுக்கு தெரியும் தஞ்சாவூர் உரத்த நாட்டில் பஞ்சநதி கோட்டையில் ஐயாயிரம் மூட்டை திறந்தோறு வாங்குற மாதிரி மெகா டிபிஸ் நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அதையும் இன்னைக்கு நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்ததை ஏற்பாடு செஞ்சுருக்குறோம் அதோடு இதில் என்ன ஒரே பிரச்சனைனா செறிவூட்டப்பட்ட அரிசி அதற்கு ஒன்றிய அரசு அனுமதி தரணும் அவங்க என்னென்னா இது ஒரு நாலு மாதத்துக்கு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே அவங்க இந்த மாதிரியாக அவங்க ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக் கொடுத்துட்டு இருந்தாங்க அதை மாற்றி இனிமேல் இது மாதிரி செய்யுங்கன்னு சொல்லி அது கடிதம் இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான் நமக்கு தமிழ்நாட்டுக்கு கடிதம் வருது அதுக்கு பின்னாடி நம்ம டெண்டர் விட்டு முப்பத்தி நாலாயிரம் மெட்ரிக் டன்னுக்கு ஏன்னா நூறு கிலோன்னா ஒரு கிலோ கலக்கணும் அந்த செறிவூட்டப்பட்ட அரிசி அதுக்கு கல கலக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற வாங்கிய நிலையில இன்றைக்கி அரைக்க முடியாத சூழ்நிலை அதுதான் காரணம் வேறு காரணமே இல்லை இவ்வளோ தேங்குறது அதுக்கு என்னென்னா அதுக்கு பிறகு டெண்டர் விடப்பட்டு இப்போ அந்த எடுத்த ஒப்பந்தக்காரர் அஞ்சு பேருமே அந்த அரிசியை தயார் செஞ்சு அவங்க அப்லோட் பண்ணிட்டாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி பண்ணி அது டெல்லிக்கு போய் டெல்லியில் அங்கே இருக்கிற ஒரு கம்ப்யூட்டர் மூலயமா ஒரு நாற்பது பேர் இருக்காங்களாம்மா குவாலிட்டி கண்ட்ரோல் அதிகாரியை யாருக்கும் அது மார்க் பண்ணுன்னு தெரியாதா அவங்க மார்க் பண்ணால் அவங்க உடனே இந்த அந்த வந்து அந்த அரிசியை இந்த அஞ்சு பேர் அப்லோட் பண்ணியிருக்காங்கல்ல அந்த அரிசியை எடுத்துகிட்டு போய் அங்கே டெல்லியில் லேபில் டெஸ்ட் பண்ணி அவங்க ஓகேன்னு சொல்லி அனுமதி கொடுத்துட்டாங்கன்னா உடனே நம்ம இந்த நெல் மூட்டையெல்லாம் எடுத்து அரைச்சி அரிசி அந்த செறிவூட்டப்பட்ட அரிசி ஒரு விழாவை நூறு கிலோவுக்கு ஒரு கிலோவை கலப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஆனால் அவன் எதிர்க்கட்சித் தலைவர் என்ன சொல்கிறார் தெரியுமா சட்டமன்றத்தில் இதுக்கு ஆகஸ்ட் மாதமே அனுமதி வந்துடுச்சு மாண்பு உணவுத்துறை அமைச்சர் தவறான தகவலை கொடுக்குறான்னு சொல்கிறார் இது வரைக்கும் இன்னும் அனுமதியாக வரல நான் இப்போ சொல்கிறேன் இந்த உங்கள்கிட்ட சொல்கிறேன் வந்துச்சுன்னா அவருக்கு சொல்ல சொல்லுங்கள் எந்த டேல வரல வரல இப்போத்த நேற்ற அப்லோடு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அப்லோடு பண்ணியிருக்கிறான் அதனால அவங்க அங்கே அந்த சொன்ன அதை யாரு முடிவுன்றதில்லை அது சிஸ்டர் தான் சிஸ்டர் யாருக்கு மார்க் பண்ணதோ அந்த நபர் உடனே இங்கே வந்து அந்த மில்லில் எடுத்துகிட்டு போகணும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எடுத்துட்டு போகணும் எடுத்துகிட்டு போய் அந்த லேபில் டெல்லியில் டெஸ்ட் பண்ணி ஓகே கரெக்டாக இருக்குன்னு சொன்னார்னா ஓகே சொன்னார்னா அந்த அரிசியை நம்ம அரைக்கிற நெல்லில் நெல்லில் அரைச்சு நெல் அரைச்சு அந்த அரிசியில் கலப்பதற்கு வாய்ப்பு இருக்குது தான் காரணம் இவ்வளோ மூட்டை அதாவது நெல் மூட்டை தேங்கி இருப்பது காரணமே அது ஒன்னே தான்

நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் கலெக்டர் எல்லாம் மீட்டிங் வச்சு லாரி விவசாய சங்க பிரதிநிதிகள் லாரி ஓனர்ஸ் எல்லாம் வச்சு பேசினா இங்கேயும் பேசினா திருவாரூர்லையும் பேசினா மயிலாடுதுறையிலையும் பேசினா கூடுதலாக இங்கே ஆயிரத்தி அறநூற்றம்பது லாரி ஓடுது தஞ்சாவூர் மாவட்டத்தில் நாலில் ரயில் மூலமாக தினந்தோறு எட்டாயிரம் இன்றைக்கி கூட போகுது ரயில் மூலமாக என் வேறு மாவட்டத்துக்கு கொண்டு போகிறான் அதனால் நீங்கள் அதில் சுணக்கமில்ல இல்லை லாரி இயக்கிறதுல சுணக்கம் இல்லை இங்கே ஆயிரத்தி அறநூற்றொம்பது மொத்தத்தில் தம் அங்கே மய அது திருவாரூரில் ஒரு ஆயிரத்துக்கு மேலே மயிலாடுதுறை மாவட்டம்லாம் பார்த்தா மொத்தத்தில் நாலாயிரம் லாரிகள் இன்றைக்கி த தமிழ்நாடு முழுவதும் இந்த நெல்மூட்டையில் வேறு மாவட்டத்துக்கு கொண்டு வர்றதுக்கும் அதே மாதிரி அரச பக்கத்தில் டிபிஸ்லேருந்து குடோன் கொண்டு வர்றதுக்கு அந்த பணியில் ஈடுபட்டிருக்காங்க கூடுதலாக லாரி வேணும்னாலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லியிருக்கிறோம் இன்னும் வேணும்னாலும் நீங்கள் பயர் பண்ணிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம் அதே மாதிரி நீங்க டிபிஎஸ்சியில இது நெல் முளைச்சிருக்குன்னு சொல்றீங்க அதாவது இதுவரைக்கும் நாங்கள் எவ்வளோ கொள்முதல் தெரியுங்களா ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ஒன்று புள்ளி ஆறு லட்சம் கொள்முதல் பண்ணிட்டோம் இன்னும் கொள்முதல் பண்ண வேண்டியது இன்னும் கொஞ்சம் தான் அது ஒரு ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்ய வேண்டியது டிபிஎஸ்சில பத்திரமா தான் நாங்கள் கொள்முதல் அதாவது ஓப்பன் கேப்ஸாக இருந்தாலும் சரி கவர்டு கேப்ஸ் நாலு இடம் சொன்னேன் அது ஒரு சுமார் ஒரு முப்பதாயிரம் மெட்ரிக் டன்னை கபர்டில் வச்சுருக்கிறான் ஓப்பன் கேப்ஸில் சுமார் ஒரு லட்சம் மெட்ரிக் டன்னை கபர்டில் வச்சுருக்கிறான் டிபிஎஸ்சியில் எங்கேயாவது நீங்கள் முதலமைச்சருக்குன்னு சொன்ன அவர் சொல்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் ஏதாச்சும் அவர் எதிர்க்கட்சி தலைவர்கள் இருக்கும் முறையில் ஏதாவது ஒரு அரசாங்கத்தின் மேலே ஒரு குற்றச்சாட்டு சொல்லுவோம்னு நினைக்கலாம் இந்த அரசை பொறுத்தவரை மாண்பு முதலமைச்சர் ஒரு நெல்மணி கூட மலையில் சேதமடையக்கூடாது சேதாரம் அடையக்கூடாது என்பதற்காகத்தான் இத்தனை கூட அவ அவை ஆட்சியில் ஏழு லட்சத்தி பதா பத்து வருஷத்தில் ஏழு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன் தான் கட்டினாங்க கட்டுனதில் இன்றைக்கி எருக்கூரில் ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே கட்டப்பட்டது அறுபத்தொம்பது கோடி ரூபாயில இன்னும் பயன்பாட்டுக்கு இல்லை அதை நீ கேளுங்களே இங்கே நீ இல்லை மற்ற இடத்துக்கு போகிறாரில் அங்கே கேட்க சொல்லுங்கள் எருக்கூரில் பயன்பாட்டுக்கு வந்துச்சான்னு கேளுங்க என்ன நோக்கத்துக்காக கட்டப்பட்டதுன்னு தெரியல அறுபத்தொம்பது கோடி இன்னும் நாங்களும் அஞ்சு வருஷமாக பார்க்குறோம் நானும் வந்தது ரெண்டு தடவை போய் பார்த்தேன் அதுக்கு டெண்டர்லாம் விடப்பட்டோம் ஒரு ஏஜென்சி நோடல் ஏஜென்சி நல்ல முறையில் பிக்ஸ் அதுக்கு பிக்ஸ் பண்ணி அதை எப்படி கையாளணுங்கிறத முறைப்படுத்தி இருந்தாங்கன்னா அந்த ஐம்பதாயிரம் இன்னைக்கு கை நம்ம இதே மாதிரி இங்கே இருக்கிற ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன்னை சேமித்து வைக்கலாம் எங்கள் எருக்கூரில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அது இன்றைக்கி பயன்பாட்டுக்கே வெளில அதே மாதிரி கோயில் பத்தில் ஒரு லட்சம் மெட்ரிக் டன் கட்டியிருக்கார் அது எங்கே கட்டியிருக்காருனா நெல் வெள்ளை இடத்துல கட்டியிருந்தால் பரவாயில்ல எங்கேயோ ஒரு தோர்த்தல் கட்டி அது என்ன கஜா கோயிலில் எல்லாம் மேலே ஒரு ஒரு லட்சத்தி ஒரு கோடி அதாவது நூற்றி அறுபத்தொம்போது கோடியில் கட்டிருந்து பூராமே அப்படியே எல்லாமே போயிடுச்சு அதுக்கு பின்னாடி மறுபடியும் டெண்டர் விட்டு அதுக்கு ஒரு அறுபது ஏழு கோடி செலவழித்தோம் செலவழித்து தான் கட்டினாங்க அவ ஆட்சியிலே இதெல்லாம் நடந்திருக்கு ஆனால் நம்ம ஆட்சி மாண்பு முன்னச்சரி அரசு பொறுப்பேற்ற முன்பு நாலு லட்சத்தி மூணாயிரம் மெட்ரிக் டன் கபோர்டு கூடம் இதே மாதிரி இங்கே பிள்ளையார் வீட்டிலையும் கட்டி வைக்கிறோம் இதே மாதிரி நிறையா தமிழ்நாட்டில் நிறைய கட்டி வைக்கிறோம் அது இல்லாமல் இப்போ கட்டுறதுக்கு டெண்டர் விடப்பட்ட ஒருத்த நாடு ஒரு லட்சம் மெட்ரிக் டன் நடுவூரில் இதையெல்லாம் சேர்த்தோம்னா ஏழு லட்சத்தி முப்பத்தேழாயிரம் அவங்க ஆட்சியை விட எவ்வளோ கட்டி வைக்கிறோம் அவங்க அம்ப நான் பத்து வருஷத்தில் கட்டுறது ஏழு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் இன்னும் பயன்பாட்டுக்கு வராது ஐம்பதாயிரம் அதை கழிச்சிக்கிங்க ஆனால் மாண்பு முதல் சுடி அரசு பொறுப்பேற்ற முன்பு இதுவரை நாலு லட்சத்தி மூ மூணாயிரம் மெட்ரிக் டன் பயன்பாட்டுக்கு வந்துடுச்சு டெண்டர் விட்டதெல்லாம் சேர்த்துனா ஏழு லட்சத்தி முப்பத்தேழாயிரம் இன்னும் பயன்பாட்டுக்கு வர இருக்குது அதனால் அவங்க பத்து வருஷத்தில் செஞ்ச சாதனையை நாங்கள் ஐம்பத்தி மூணு மாதம் ஆட்சியில் செஞ்சுருக்கோம் குடவன் கட்டியிருக்கிறோம் இதே மாதிரி அவங்க நிறையா குடவன் கட்டியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க பத்து வருஷத்தில் இந்த பிரச்சனையே வராது வாங்கி நல்லா உடனே குடனில் கட்டி சேமித்து வைக்கலாம் முதலாம் இதே சமயத்தில் பிள்ளையார் விட்டு உங்களோட பாக்க வந்தேன் ஆட்சிக்கு வந்தப்ப எப்படி வெளியில தான் இருந்துச்சு நீங்க எல்லாம் கவர்டு போட எல்லாம் கட்டி வைக்க வேற என்ன கேள்வி சாக்கு சாக்குதான் சொல்லிட்டு பாருங்க இல்ல பாருங்க சாக்கு வர அதாவது சாக்கு பொறுத்தளவில் பதினாலு லட்சம் சாக்கு இங்கே இருப்பில் இருக்குது அறுபத்து இல்ல அறுபத்தாறு லட்சம் சாக்கு வருது இன்னும் ரெண்டு மூணு நாள் சாக்கு வந்துரு இல்ல வந்துடும் சொல்றேன் அறுபத்தாறு அறுபத்தாறு லட்சம் சாக்கு வந்து விட்டு கொள்முதல் செய்ய வேண்டியது ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் சாக்கு பத்தி பிரச்சனை இல்லை மூணு கோடி சாக்கு இருக்குது வேற அடுத்த இருந்து அடுத்த மாவட்டத்துல இருந்து சீக்கிரம் கொண்டாந்துருவோம் எல்லா மாவட்டத்திலயும் வச்சிருக்கோம் தேவைக்கேற்ப எல்லா மாவட்டத்தையும் எங்கேயுமே சாக்குனால நெல் கொள்முதல் பணி தொய்வு ஏற்படாது